கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன். உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன், அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். Happy New Year twenty twenty-six. Happy New Year twenty twenty-six. Happy New Year twenty twenty-six. உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன். உன்னதமானவரே, உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன்.
Happy New Year.
Happy Christmas.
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 சங்கீதம் நைன் ஒன். கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன், உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன், உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். கர்த்தாவே என் முழு இருதயத்தோடு துதிக்கணும். கர்த்தரை வந்து முதல்ல முழு இருதயத்தோடு துதிக்கணும். அவர் உம்முடைய அதிசயங்களை விவரிப்பேன். உம்முடைய அதிசயங்களை விவரிப்பேன்னா அவர் நம்மளுக்கு என்னென்ன உதவிகளை செய்திருக்கிறாரோ அதை அனைத்தும் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். அவர்கள் என்ன நமக்கு என்னென்ன அதிசயங்களை செய்திருக்கிறாரோ அதை விவரிக்க வேண்டும். கர்த்தரிலே மகிழ்ந்து களி கூற வேண்டும். உன்னதமானவரே அவருடைய நாமத்தை மட்டும்தான் பாடணும். எதுக்காக ஏசப்பா பாட்டை தவிர மற்ற எந்த பாட்டும் பாடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா, this is the reason. வேதம் சொல்லுகிறது, அவருடைய நாமத்தை மட்டும்தான் கீர்த்தனம் பண்ணணும், அவருடைய நாமத்தை மட்டும்தான் ப்ரைஸ் பண்ணணும், வேறு எந்த நாமத்தும் ப்ரைஸ் பண்ணக்கூடாது. அப்படியே மாறாக எனக்கு எதுவுமே வேண்டாம், ஏசப்பா மட்டும்தான் வேணும்னு சொல்லக்கூடாது. எனக்கு ஏசப்பா தான் வேணும், அவர் தருகிற அனைத்து ஆசீர்வாதத்தையும் நான் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படின்னா நம்ம திருட்டுத்தனமாக எந்தவித பொருளையும் கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டாமல், எந்தவித திருட்டுத்தனத்தையும் நம்ம செய்யாமல், விசுவாசித்து தேவன் கொடுக்குற ஐடியாவை வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய நியாயமான ப்ராஃபிட்டில் கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டி போக மீதி அமௌண்ட்டு நம்ம பயன்படுத்தி அதிலே பொருள் பொருட்களை வாங்கி அதையும் தேவ மகிமைக்கென்று நாம் வாழ்வதற்கு நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை தேவன் தாமே நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. அதில் வந்து முழு இருதயத்தோடு துதிக்கணும். ஏனோ தானோ கிறிஸ்தவன் ஆகிட்டோம், எப்படியோ நம்ம வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள்ளே வந்துச்சு, ஏதோ எல்லாரும் கிறிஸ்துவை கும்பிட சொல்கிறாங்க, நம்ம அப்பா வந்து கிறிஸ்துவை பண்ணது, நம்ம வந்து கிறிஸ்டினாக ஆகிட்டோம், நம்மளுக்கு வந்து ஆண்டவர் இந்த நோயிலேருந்து விடுதலை பண்ணாருன்னு அப்படியே ரொம்ப சாதாரணமாக இல்லாமல் முழு இருதயத்தோட கர்த்தரை துதிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நம்மளுக்கு கிடைக்கும். அதிசயத்தை அதிசயமானவர் தேவன் நம்மளை நோயிலிருந்து விடுதலை பண்ணியிருப்பார். அது ஒரு பெரிய அதிசயமாக இருக்கும். அது அந்த ஆசீர்வாதத்தை அனுபவித்தவங்களுக்கு தான் அதை பற்றி டீட்டெயிலாக சொல்ல தெரியும். அதுக்கப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா இல்லாமையிலிருந்து விடுதலை. நமக்கு நிறைய விஷயங்கள் இல்லாமல் இருந்திருக்கும். அதாவது பண தேவை, சாப்பிட்றதுக்கு ஒரு வேலை, ஒரு வீடு, இது எல்லாத்தையும் நமக்கு கர்த்தருடைய ஒரே ஒரு ஞானமானது நம்மளுக்கு உள்ள இருதயத்தில் வந்து அந்த ஞானத்தின் மூலியமாக உலக பொருட்களை எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்மளுக்கு தேவன் தாமே கொடுத்துருப்பார். அதிசயங்களை விவரிப்பேன். நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை தேவன் கிட்டிருந்து பெற்ற ஆசீர்வாதத்தை உலகத்திற்கு நம்மளை பார்க்கும்போதே தெரியும். உன்னதமானவரே, உம்மில் மகிழ்ந்து களி கூறு. Rejoice in thee, I will sing praise by thy name, O thou most high. கர்த்தருடைய ம கர்த்தருடைய அதிசயங்களை விவரிக்கக்கூடிய வாழ்க்கை நமக்கு தேவன் தருவாராக. அதற்கான நம் வாழ்க்கை தேவனிடத்தில் தேவனுடைய வார்த்தையில் நாம் கான்சன்ட்ரேட் பண்ணி அதன்படி வாழ தேவன் தாமே நம்மளுக்கு அருள் புரிவாராக. ஆமென்.
கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன். உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன், அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். Happy New Year twenty twenty-six. Happy New Year twenty twenty-six. Happy New Year twenty twenty-six. உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன். உன்னதமானவரே, உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன்.
Happy New Year.
Happy Christmas.
Happy New Year.
Happy Christmas.
Happy New Year.
Happy Christmas.
Happy New Year.
Happy Christmas.